காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க உறவுகளே, காலையிலே நான் கொல்லைக்கு போறதுக்காக வந்தேன். இவங்க வந்து நம்ம கொல்லையில சூடாமணி, இவங்க பேர் இவங்க பேர் வந்து சூடாமணி. இவங்க நம்ம கொல்லைக்கு வந்து நம்ம கோழி பண்ணைக்கெல்லாம் வேலைக்கு வருவாங்க. இன்னைக்கு எதாச்சா பார்த்தோம், கொல்லைக்கு ஆளுக்கு தான் சு உறவுகளே வேலைக்கு கூப்பிடுறேன். இவங்க வேற இடத்த வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க உறவுகளே. என்னன்னு கேளுங்க.
அப்படிலாம் இல்லைங்க உறவுகளே.
வேற வேலை இருக்கு வா அப்படின்னு இன்னைக்கு மூணு நாளா கூப்பிடுறேன், வர மாட்டேங்கிறாங்க உறவுகளே. என்னன்னு கேட்டு சொல்லுங்க இவங்கள.
இவங்க இன்னைக்கு தான் உறவுகளை வேலைக்கு கூப்பிடுறாங்க, அதனால என்னால் வர முடியல.
இல்ல உறவுகளே, நேத்திக்கு நீ நேத்திக்கும் கூப்பிட்டேன், முந்தா நாளும் கூப்பிட்டேன்.
நாளைக்கு வேணா போகலாம்.
அவங்க அண்ணன் எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு, இவங்க வரல உறவுகளே. இதுக்காக நீங்க வந்து கண்டிப்பா இவங்களை வந்து கண்டிஷன் பண்ணணும், ஏன் போகல அப்படின்னு சொல்லி கேட்கணும் உறவுகளே. இது நான் காமான்ல எதிர்பார்ப்பேன். இங்க பாருங்க, ரோட்ல இப்பதான் கொல்லைக்கு போயிட்டு இருக்கேன். காலையிலே போறேன் உறவுகளே. மணி எத்தனை மணி?
மணி ஏழு இருக்கும்.
ஏழு இருக்க, ஏழு மணி ஏழு உறவுகளே. கொல்லைக்கு போலான்ட்டு போறோம் கோழி பண்ணைக்காக. ஆனா வேற வேலை இருக்கு, அதுக்காக கூப்பிடுறேன், வரமாட்டேங்கிறாங்க. எங்க அண்ணியை வந்து என்னான்னு கேளுங்க. ஆமா, அன்னிக்கு அண்ணி, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, ஆனா வரமாட்டேங்கிறா.
உறவுகளே எல்லாரும் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு நான் கண்டிப்பாக இவங்களுக்கு வேலைக்கு போவேன்.
அதான் இன்னைக்கு.
ம்
ஆனா கண்டிப்பா ஆள் வரல, இது இவ வரலன்னது யாருமே வரல அப்படின்ட்டு அப்புறம் என்ன பண்றது, நான் தான் உறவுகளே போயிட்டு இருக்கேன் இப்போ கொல்லைக்கு. ஆனா நான் போய் இல்ல, சும்மா கொல்லை போயிட்டு கொட்டாய் மட்டும் பார்த்துட்டு வந்துருவேன். வேற வேலைக்கு தான் நான் கூப்பிடுறேன். ஆனா இவங்க வரமாட்டேங்கிறா, என்னன்னு கேளுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
சரி பாய், போயிட்டு வாங்க.
ம்.
சரி.